எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடையிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் முதல்ல யார் உங்களுக்குன்னா ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி அப்படின்னாலே நீங்கள் உழைக்கிற உழைப்பு வீண் போகாது எங்கேயுமே. என்ன அதுக்குண்டான ஒரு வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமே தவிர, ஆனால் உங்கள் உழைப்பை வந்து யாருமே வந்து மட்டம் தட்ட மாட்டாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா, ஆமாம் இவன் என்னத்தை மாடு மாதிரி உழைக்கிறான், என்ன பிரயோஜனம், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க. ஆனால் உங்களை அப்படி நாக்கு போட்டு பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ஒர்க் அப்படி இருக்கும். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். குழப்பத்தை கொடுத்தார் கொஞ்சம். ஏன்னா ஆல்ரெடி அங்கே ராகு சேர்ந்துருந்தாங்க. ரெண்டு பேருமே ட்விஸ்ட்டு, சண்டை வரும் கரெக்டாக, ரெண்டும் பகை, ரெண்டு இடி இடித்தாங்க உங்களை. நீங்களும் சமாளித்து சமாளித்து அந்த பொறுப்பெல்லாம் எப்படியோ சிறப்பாக தள்ளிட்டு வந்துட்டீங்க. உத்தியோகத்தில் நெருக்கடிகள், உங்களை நம்பி வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை முடித்தா கூட இன்னொரு வேலை, ஆனால் வாங்குகிற சம்பளம் இத்திருண்டு, ஆனால் பொறுப்பு இவ்வளவு. தொழில் வியாபாரமும் அப்படி தான். கூட்டாளிகள்லாம் உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க. இவர் தான் இருந்தால் தான் நல்லபடியாக நடக்கும், நீ பார்த்துக்கப்பா நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்களும் உட்காந்து கவனிச்சிங்க, நல்லது தான். ஏன்னா உங்களை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் நெருக்கடிகள் இருந்தாலும் அதை சமாளிச்சிங்க அற்புதமாக. சில பேருக்கு பார்த்திங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடச்சிருக்கு. குலதெய்வ பிரார்த்தனைகளையும் நிகழ்த்தினீங்க. வீட்லேயே பண்ணினாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கூட பண்ணினீங்க. அந்த வகையிலெல்லாம் மனசில் ஒரு ஆறுதல் இருந்தது. ஆனால் என்ன, ஒரு குழந்தைகள் மூலமாக சில மனக்கிலேசங்கள் இருந்தது. ஒரு 2-3 குழந்தைகள் அப்படின்னா ஒரு குழந்தை மூலம் சந்தோஷமாக இருக்கும், 2 குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் மனக்கிலேசம் இருக்கும். அந்த மாதிரிலாம் தள்ளிக்கிட்டு போனீங்க.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அவர் 6ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அங்கே யார் இருக்கா? குரு பகவான் இருக்கார். ஆனால் குரு பகவான் சேர்றதுனால யோகம் கிடைக்கிறது. சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. தைரியம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம உத்தியோகத்தில் இந்த மாதிரி தான் வேலை செய்யணும், இந்த மாதிரி முன்னேற்றம் வேணும் அப்படின்னு இறங்குவீங்க. சில பேருக்கு புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இந்த வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதம். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் மறையிறார் அப்படின்னாலும் உச்சமடைகிறார். சூரியன் எங்கேயாவது மறைய முடியுமா சொல்லுங்கள்? மேகம் வேணால் மறைக்கலாம், சூரியனை மறைக்க வைக்க முடியுமா? நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா சக்கராயத்தை விட்டு சூரியனை மறைக்க வைக்கிறது அந்த ஜெயத்ரதன் கதையில்? அது மாதிரி சூரிய பகவான் மறைவு 6ஆம் இடம் துர்ஸ்தானம் அப்படின்னாலும் உங்களோட சத்ருஸ்தானம், சத்துருக்களை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சூரிய பகவான் கொடுப்பார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உங்களோட திறமையை பார்த்து பயப்படுவாங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் பயங்கரமாக உங்களை பற்றி புகழ்வாங்க. அந்த வேலையை நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இது வந்து அற்புதமான ஒரு நேரம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக வரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஏன்னா உங்களோட தைரியம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் உங்ககிட்ட சண்டையை வச்சுக்க முடியுமா? அடுத்தபடியாக இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லா விதத்திலும் ஓரளவுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் மனக்குறைகள் தீரும். மனசில் ஒரு தைரியம் வர்றதுனாலே மனக்குறைகள் தீரும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா 30ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் குரு பகவான் உங்களுக்கு ஃபேவர் ஆகிடுறார். இவரும் ஃபேவராக இருக்கார் 6ஆம் இடத்துல. ஆக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் தினந்தோறும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ. உங்களை நீங்களே சுற்றிக்கிறது ஆத்ம பிரதட்சணம். சூரிய பகவானை போய் பிரதட்சணம் பண்ண முடியாது. ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு தடவை பண்ணணும். பண்ணிவிட்டு சூரிய பகவானே சரணம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இந்த மேஷராசியில் உச்சமடைந்து பகைருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு பலவிதங்களிலும் அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.